தமிழகத்தின் முன்னோர்களின் வீரக்கலையான சிலம்பத்தை பறைசாற்றும் வகையில் முன்னூறு மாணவர்கள் ஒரு மணி நேரம், மூணு மணி நேரம், ஐந்து மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம் என தொடர்ந்து சிலம்பம் சுற்றி டிவைன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை. தூத்துக்குடியில் அப்துல் கலாம் தற்காப்பு பயிற்சி பள்ளி சார்பில் தமிழர்களின் வீரக்கலையான சிலம்பம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தமிழக முன்னோர்களின் வீரத்தை பறைசாற்றும் வகையில் சிலம்ப உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள செயின்ட் தாமஸ் விளையாட்டு மைதானத்தில் வைத்து நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் இருந்து ஆறு வயது முதல் இருபத்தி நாலு வயது வரையிலான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒரு மணி நேரத்தில் நூற்றி எண்பது மாணவர்களும், மூணு மணி நேரத்தில் நாற்பது மாணவர்களும், ஐந்து மணி நேரத்தில் முப்பது மாணவர்களும், எட்டு மணி நேரத்தில் நாற்பத்தி மூணு மாணவர்களும், பத்து மணி நேரத்தில் பத்து மாணவர்களும் தொடர்ந்து சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். அதிகாலை மூணு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை இந்த சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த மாணவர்களின் சாதனையை டிவைன் உலக சாதனை புத்தகம் சார்பில் அங்கீகரிக்கப்பட்டு சாதனை மாணவர்களுக்கு டிவைன் உலக சாதனை புத்தகம் சார்பில் சான்றிதழ் மற்றும் விருதுகளை அதன் நிறுவனர் கிருத்திகா தேவி வழங்கினார். சாதனைக்கான ஏற்பாடுகளை அப்துல் கலாம் தற்காப்பு பயிற்சி பள்ளி ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் ஏற்பாடு செய்திருந்தார்.
பள்ளிக்கூட.
அவங்க அடுத்தபடியாக சண்முக நாராயணன் மாஸ்டர் ரெடியா இருந்துக்கோங்க.
Saint Thomas matriculation.
அடுத்தபடியாக
அப்துல் கலாம் தற்காப்பு பயிற்சி பள்ளி பள்ளி என்ற பெயரில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருபது வருடங்களாக நாங்கள் சிலம்பம் கற்றுக் கொடுத்து வருகிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம், மூன்று மணி நேரம், ஐந்து மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம் என்று நமது தமிழர்களின் முன்னோர்களின் வீரத்தை பறைசாற்றும் விதமாக சிலம்பம் சுற்றி சாதனை படைத்துள்ளோம். இந்த சாதனையை பாராட்டி Divine World Book of Record நிறுவனம் சார்ந்து எங்கள் மாணவர்களை பாராட்டியும் சான்றிதழ்களும் பட்டங்கள் வழங்கியும் பெருமித்தனர். இந்த போட்டியில் திருச்செந்தூர், திருநெல்வேலி, ஸ்ரீவைகுண்டம், கோயில்பட்டி மற்றும் சுமார் இந்த இடங்களிலிருந்து ஒரு முந்நூறு மாணவர்கள் மேல் கலந்து கொண்டனர். கலந்து கொண்டு இந்த உலக சாதனை நிகழ்வை சிறப்பாக நிகழ்த்தி முடித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.